இருக்கும் பிள்ளைகள் தாய்க்கு ஒருவேளை உணவளிப்பதற்கு கூட தயங்குகிறார்கள் என்கின்ற கருத்துக்களை எல்லாம் மேற்கோளிட்டு கவிஞருக்கும் கவிஞர் எழுதிய கவிதைக்கும் பெருமை சேர்த்து அமர்ந்திருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு விழா குழுவினர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இவ்வனைவன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
முதல் உரையை பெரியோர்களே, விழா எனது இனிய சகோதர சகோதரி, புத்தகத்தை தமிழ்மொழி நிகழ்வுகளும் இவரது கதை கவிதையில் காணலாம். தனது கவிதை துறையை எட்டா உயரத்தோடு நிறுத்தி எளிமை நடையில் புரியும் வகையில் எழுதும் திறன் அளவர பாராட்டுக்குரியது. கல்விக்கு அதிபதியான சரஸ்வதியின் கண் பார்வை இருந்தால்தான் கவிதை எழுதுவதில் அவர் கொடுத்து வைக்க வேண்டும். இந்த வருத்தம் சொல்லெடுத்து நீ உரைத்ததும் மகிழ்ந்து ஆடுகிறது பலரின் நெஞ்சம். மௌனம் தொடுத்து நீ நின்றதும் துயரம் போகிறது சற்று தூரம் ஏனும். ஆறுதல் அளித்து நீ சென்றதும் ஆறிப்போகின்றன ஆறாத காயங்கள். சின்ன இதழ்களில் சிதறிய சொற்களில் மந்திரம் இருக்கிறது, மாயத்தை செய்கிறது. குரலின் வெளி கடத்தப்படும் உணர்வை விட நடத்தப்படும் பாடத்தை மாணவனாக கேட்கிறேன் என்று அழகாக வாழ்க்கை முறையில் நமக்கு என்ன தேவையோ அதை எடுத்து கூறுகிறார். இந்த விழாவிற்கு என்னை தலைமை தாங்க ஏன் அழைக்கிறீர்கள் என்று கேட்டேன். இல்லை இல்லை, நீங்கள் என்னுடைய சீனியர், அதனால் வர வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுதுதான் நினைத்தேன், அது அனுபவத்திடம் அறிவுரையை கேட்டுக்கொள்ளுங்கள், கற்றதை விட பட்டதை எடுத்து சொல்லும். அதனால் இப்பொழுது தமிழாசிரியர் சொன்னதும் சரி, நானும் சொன்னதும் சரி, நாங்கள் எவ்வளவு பட்டோமோ அந்த பட்டதையெல்லாம் இந்த கவிதையில் படிக்கிறோம், கவிதை மூலம் அனுபவிக்கிறோம் என்பதை கூறி இந்த கவிதைகளை ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும். இளைஞர்கள், இளைய சமுதாயம் முக்கியமாக படிக்க வேண்டும். படித்து இந்த கருத்துக்களை நடைமுறையில் உன் பழகினால்தான் அவர்களுடைய வாழ்க்கை சிறக்கும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. அதனால் இளைய சமுதாயத்துக்கு இது போய் சேர வேண்டுமே ஒழிய பற்றறிந்த கற்றறிந்த கலை கவிஞர்களுக்கோ அல்லது பட்டதாரிகளுக்கோ அல்லது தமிழாசிரியருக்கோ போனால் அவர்கள் இதை படித்து அனுபவிப்பார்கள், அவ்வளவுதான். ஆனால் அதன் பலன் என்ன என்பதை நாம் உணர்வு பூர்வமாக தெரிய வேண்டும் என்றால் இளைஞர்களிடம் இது போய் சேர வேண்டும். இங்கே இருக்கும் வழக்கறிஞர்களுக்கும் சொல்லுகிறேன், அவருடைய ஜூனியர்களும் இருக்கிறார்கள். அவர் ஜூனியர்கள் தினம் ஒரு கவிதையாவது படித்து அதை நடைமுறையில் செய்தார்களானால் நிச்சயமாக சமுதாயம் திருந்தும். அவர் வழக்கறிஞர்கள் என்ன செய்தார், தமிழுக்கு எவ்வளவு சேவை செய்தார்கள் என்று தமிழாசிரியர்கள் சொன்னார்கள். இதை படித்தார் ஜூனியர்கள் இன்னும் தமிழுக்கு நல்ல சேவை புரிவார்கள் என்பதையும் கூறி இன்றைய கதாநாயகனுக்கு வாழ்த்துரையை தெரிவித்து அவருக்கு நீண்ட ஆயுளை அளிக்குமாறு இறைவனையும் வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.
நீதியரசர் அவர்களே, மாவட்ட நீதிபதி அவர்களே, வரவேற்பு நிகழ்ச்சி அளித்த கலாநிதி ஜீவானந்தம் அவர்களே, கலாநிதி மாவட்ட நீதிபதி அவர்களே, டாக்டர் சண்முகம் வேல் மருத்துவர் ஐயா அவர்களே மற்றும் சிறப்புரை ஆற்ற இருக்கும் அனைவருக்கும்
மெய்யியல் மேகங்கள் எனது நண்பர் அண்ணன் ஜீவானந்தம் அவர்கள், ஓசூர் வழக்கறிஞர். இவர் எழுதிய மெய்யியல் மேகங்கள் என்கிற நான்காவது புத்தகம் இன்னைக்கு புத்தக திறப்பு விழா. இந்த விழா வந்து ஒரு அருமையான ஒரு கவிஞருக்கு ஒரு கௌரவமாக, அந்த கௌரவம் சாற்றும் விதத்தில் ஓசூர் வழக்கறிஞர் சங்கம் மற்றும் நண்பர்கள் கூடி இந்த விழாவை ஏற்பாடு ஏற்பாடு செய் செய்துள்ளார்கள். இது வந்து அவருடைய கவிதைகள் வந்து ரொம்ப நெருக்கமாக நம்ம இதயத்துக்கு ஹிதமாகவும் ஒரு சமுதாயத்துக்கு ஒரு சீர்திருத்தமாகவும் மற்றும் எல்லா விதத்திலையும் அவருடைய கவிதைகள் மக்களை சேர்ந்து அடி அடையும்படி ஒரு எழுத்துக்கள் இருக்கும். அந்த சொற்கள் வந்து சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரியே ஒரு மாதிரியான தோற்றம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு வர வழ சிறந்த வழ வழக்கறிஞர், சிறந்த கவிஞர். அவர் என்னுடைய நண்பர் மற்றும் அண்ணனாக இருப்பது எனக்கு மிக சிற மிக பெருமையாகவும் சிறப்பாகவும் இருக்கிறது. இன்று இந்த இந்த விழாவுக்கு வந்திருக்கும் அனைத்து நண்பர்களையும் வாழ்த்தி ஓசூர் வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவராக அவரையும் வாழ்த்தும் விதத்தில் இன்னைக்கு நான் நாங்கெல்லாம் இங்கே கூடியிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாலை நேரத்திலே மேகங்கள் வரும், மழை வரும். இப்படிப்பட்ட சூழலிலே மெய்யியல் மேகங்கள் என்ற நூல் வெளியீட்டு விழாவிலே என்னை அழைத்தமைக்கு மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் ஜீவானந்தம் அவர்களும் பள்ளி மா பள்ளி நண்பர்கள், ஒருவரும் இருவரும் ஒன்றாக படித்தவர்கள்.
இன்றைக்கு ஒரு இனிய நாள், அற்புதமான நாள், வெரி சந்தோஷமான நாள். எங்கள் அருமைக்கும் பெருமைக்கும் அன்பிற்கும் ஆசைக்கும் குடும்ப நண்பர் அரசியல் ஆசான் மா ஜீவானந்தம் அவர்கள் எழுதிய மெய்யான மேகங்கள் என்று ஒரு அற்புதமான புத்தகம் வெளியீட்டு விழாவில் சிறப்புமிக்க நீதிமன்றத்தின் நீதிபதிகளும் முன்னிலையில் இன்றைக்கு ஒரு மாபெரும் பாராட்டு விழா கூட்டமும் நடைபெற்றது. இன்றைக்கு ஜீவானந்தம் என்று பெயரில் ஜீவா அண்ணா உயிருடன் ஆனந்தம் என்றால் அவர் அவர் ஒவ்வொரு துளி இரத்தத்திலும் ஆனந்தம் இருக்கின்றது. இதை வைத்து கொண்டு அவர் அட்விட்டே அட்வொகேட்டாக பணியாற்றி இந்த காலகட்டத்தில் இந்த அளவுக்கு பெரிய காவியம் ஒன்று எழுதி எல்லாருடையும் பாராட்டு பெற்றார். இந்த நல்ல தருணத்தில் எனக்கு பாச பாசமிகு அன்னார் அவர்களை வாழ்த்தி வணங்கி இன்னும் மென்மேலும் டைமண்டாக மாறி இருக்கிறார். அதை பிளாட்டினமாக கொண்டு வர வேண்டும் என்று ஜீவானந்தம் அவர்களை வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர் இப்படி.
நூலுக்கு திறனாய்வு செய்ய வேண்டும் என்று கேட்டபோது, இல்லை, நான் இதுவரை எதையும் எழுதினது இல்லை, மேடையில் நின்றும் பேசியதும் இல்லை, இதை என்னால் செய்ய முடியாது என்று சொன்னேன். ஆனால் ஜீவாவுக்கு என்ன ஒரு நம்பிக்கை என் மீது என்றால், அவர் தினமும் எழுதக்கூடிய அந்த வாட்ஸ்அப் தினத்தந்தி பேப்பர்னு வச்சுக்கோங்க, காலையில் எழுந்தால் ஒரு தினசரி வந்து நமக்கு வந்து வாசலில் விழுந்து கிடக்கும். அப்படி வாட்ஸ்அப்பில் வந்து கிடக்கும் தினசரி அவருடைய தினப்படி கவிதைகள். அதை படித்துவிட்டு அவ்வப்போது எனக்கு என்ன தோணுதோ அதை வந்து வாசகர் கடிதம் எழுதி அனுப்பிட்டு இருந்தேன். அதை வந்துட்டு வச்சுட்டு சொன்னார், தினத்துக்கும் நீ எழுதுகிற, அப்பப்போ நீ எழுதுகிற, நல்லா தான் எழுதுகிற, உன்னால் வந்து இதை செய்ய முடியும் அப்படின்னு சொன்னார். அதன் பிறகு நான் முயற்சி பண்ணி வந்துட்டு ஒரு திறனாய்வை எழுதியிருக்கிறேன். என்னுடைய எழுத்து முதல் முறையாக அச்சு இயந்திரம் ஏறி வந்திருப்பது இதுதான் முதல் முறை. இந்த வாய்ப்பு எனக்கு தந்தமைக்காக ஜீவா அவர்களுக்கு மிக்க நன்றி சொல்லிக் கொள்கிறேன்.
வணக்கம் ஓசூர். இன்று மூத்த வழக்கறிஞர் எம் ஜீவானந்தம் அவர்கள் எழுதிய மெய்யியல் மேகங்கள் என்ற கவிதை நூல் வெளியீட்டு விழா நம்முடைய ஒசூரில் உள்ள மீரா மகாலில் இன்று இனிதே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கவிதை நூல் வெளியீட்டு விழாவிற்கு மாண்புமிகு முன்னாள் நீதியரசர் எஸ் ஜெகதீசன் ஐயா அவர்கள் தலைமையில் பல்வேறு தமிழறிஞர்கள், வழக்கறிஞர்கள், அவருடைய படித்த நண்பர்கள் அனைவரும் இந்த விழாவில் பங்கேற்று மிக சிறப்பான முறையில் இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய கவிஞர் வழக்கறிஞர் மா ஜீவானந்தம் அவர்கள் ஏற்கனவே மூன்று கவிதை நூல்களை வெளியிட்டுள்ளார். இது நான்காவது கவிதை நூல் இப்போது வெளியிட்டிருக்கிறார். இது அவருடைய தமிழ் பற்று என்றைக்கும் மாறாத அளவில், அவருடைய தமிழ் உணர்வு என்றைக்கும் நிலைத்திருக்கிற அளவில் இன்று மிகப்பெரிய ஒரு விழா சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. வழக்கறிஞர்களாகிய எங்கள் அத்தனை பேருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடைகிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜெகதீசன் ஐயா அவர்களை பணிந்து இதே ஒசூர் நீதிமன்றத்தில் மாவட்ட நீதிபதியாக பணியாற்றி தற்போது முதல் பிரதியை பெற்று மிக சிறப்பாக உரையாற்றிய பி அசோகன் ஐயா அவர்களை வரவேற்று முதல் பிரதியை பெற்றுக்கொண்ட தமிழாசிரியர் கருமலை தமிழாளன் அவர்களை வரவேற்றும் பொன்னாடை போர்த்தி பூங்கொத்து கொடுத்து அன்பு வார்த்தைகள் கூறி வாழ்த்திய அனைத்து நெஞ்சங்களுக்கும் வாழ்த்துரை நல்கிய ஆர் எம் கிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் எனது சட்டக்கல்லூரி நண்பர்கள் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முருகானந்தம், முன்னாள் தலைமைச் செயலக செயலாளர் குணசேகரன் ஐயா அவர்களுக்கும், நியூ இந்தியா நிறுவனத்தில் மிகப்பெரிய பொறுப்பிலிருந்து ஓய்வு பெற்றிருக்கும் அருமை நண்பர் நடேசன் ஐயா அவர்களுக்கும், தற்போது சென்னை பெருநகர சட்ட அலுவல் அதிகாரியாக பணியாற்றி கொண்டிருக்கும் ஜேக்கப் ராஜன் பாபு அவர்களுக்கும், செங்கத்திலிருந்து வந்திருக்கின்ற விஜயகுமார் அவர்களுக்கும், அதே போல பாலக்கோட்டிலிருந்து வந்திருக்கும் அருமை நண்பர் வேணுகோபால் அவர்களுக்கும், என்னுடைய பல்லூரி கல்லூரி பள்ளி நாட்களில் என்னுடன் படித்த தற்போது கண் மருத்துவராக பணிபுரிகின்ற மதிப்பிற்குரிய மருத்துவர் கண் மருத்துவர் மனோகரன் ஐயா அவர்களையும் பரமேஷ் அவர்களையும் சொல்லிட்டு.
அவருடன் வந்திருக்கின்ற வந்திருக்கின்ற மதியழகன் வழக்கறிஞர் அவர்களையும் அன்புடன் வரவேற்று இந்த விழாவில் வருகை தந்திருக்கின்ற உறவினர்கள் மற்ற நண்பர்கள் அனைவரையும் யாருடைய பெயர் விடுபட்டிருந்தாலும் அது தவறுதலாக விடுபட்டிருப்பதாக ஏற்றுக்கொண்டு அனைவரையும் வரவேற்றதாக கருதுமாறு கேட்டுக்கொண்டு என்னுடைய ஏற்புரையை துவங்க இருக்கிறேன். இந்த மெய்யியல் மேகங்கள் என்ற தலைப்பு கடைசியாக இறுதியாக கடைசி நிமிடத்தில் வந்து இது இருந்தால் நன்றாக இருக்கும் என்று தீர்மானிக்கப்பட்ட தலைப்பு. கேட்பவை கிடைக்கும், கொட்டும் மேகங்கள் அப்படின்ற வேறு பல்வேறு தலைப்புகளில் தான் இந்த திரட்டு திரட்டப்பட்டது. ஆனால் ஒரு மெய்யியல் மேகங்கள் என்பது ஒரு ஸ்பார்க், ஒரு எழுச்சியை போல வந்து உள்வந்தது தலைப்பு. அதன் பிறகு தான் இதை அமைத்தேன். மெய்யியல் மேகங்கள் என்றால் என்ன என்று என்னுடைய சட்டக்கல்லூரி நண்பர் முருகானந்தம் அவர்கள் கேட்டார். மெய்யை பற்றி பேசுகின்றாயா, அதாவது உடலை பற்றி பேசுகின்றாயா, அல்லது வேறு என்ன என்றார். மெய்யியல் மெய்யியல் is a philosophy. Philosophy தத்துவம். தத்துவம் எது? வேதம், எழுத்து, எண்ணம், இயக்கம் எல்லாமே தத்துவம். அப்போ எது முதல் முதலாக வந்தது, அதற்கு அது ஏன் வந்தது, அதற்கான காரணங்கள் என்ன என்கின்ற தேடல் தான் அந்த மெய்யியல். எப் இதை ஒரு மூன்று மூன்றாக பிரித்து கொண்டால், ஒரு முக்கோணமாக பிரித்து கொண்டால், முதலில் உடல், மனம், உயிர் என்ற மூன்று முக்கோணம். உடல், மனம், உயிர் என்ற முக்கோணம். உடலுக்கு இரண்டு தேவைகள், பசி, தாகம். மனதிற்கு இன்பம், துன்பம். உயிருக்கு பிறப்பு, இறப்பு. இது மூன்றிலுமே கலந்திருப்பது கவிதை தான். பூமியினுடைய சுழற்சி ஓங்காரம், அதுதான் முதல் கவிதை. வெடிப்பு தான் முதல் கவிதை. குழந்தையினுடைய பாட பேச்சு தான் முதல் கவிதை. எல்லாமே கவிதை தான். சொல்லப்படுகின்ற விதத்தில், காண்கின்ற விதத்தில் அனைத்துமே கவிதை. எது ரசிக்கப்படுகின்றோ அது கவிதை, அவ்வளவுதான். அதே போல இந்த மாயை இரண்டாக பிரிந்து சிவன் ஜீவனாக இருக்கு. அதுவும் மூன்று தான், சிவன், ஜீவன், மாயை. இந்த சிவன் அதாவது ஜீவன், ஜீவா மாயையை நோக்கி போனால் எவனை நோக்கி போகிறோம்? சிவனை நோக்கி போனால் முற்று பெறுகிறோம். சிவன் ஜீவன் சிவனாக மாறினால் மாயை விலகி விடுகிறது. இவ்வளவுதான் அந்த மூன்று தத்துவம் தான். மெய்யியல் தத்துவத்தில் மூ இது மூன்று தான் தத்துவம். ஜீவன் சிவனாக மாறுவதற்கு அது தேட வேண்டும். எதை தேட வேண்டும்? மெய்யியலை தேட வேண்டும். எது மெய்யியல்? வாதம் கூட மெய்யியல் தான். வழக்கறிஞர் தொழிலும் மெய்யியல் தான். வாதம் மூன்றாக பிரிக்கலாம்.
என்னுடைய தந்தை அடிக்கடி சொல்வார், நீ ஒரு பெரிய குதர்க்கவாதி என்பார் சிறிய வயதில். ஏன் குதர்க்கவாதி என்றால் அவர் கம்யூனிசம் பேசுவார். எனக்கு கம்யூனிசத்தில் அவ்வளவாக உடன்பாடில்லை. ஏனென்றால் எனக்கு இந்த மெய்யியல் உடன்பாடு அதிகம். அதை அதற்காக நான் கம்யூனிசத்தை நான் புறந்தள்ளவில்லை. அதையும் ஏற்றுக்கொண்டு அதையும் அந்த மெய்யியலுக்குள் உள்ளடக்கி ஒரு தத்துவத்தை காண வேண்டும் என்கின்ற அந்த விளைவு சிறுவயதில் ஏற்பட்ட விளைவு. நாம் ஏன் குதர்க்கம்? குதர்க்கம் எங்கிருந்து வருகிறது? மென்ஸ்ரியா இருந்தால் மட்டும்தான், mens rea with actus rea is called குதர்க்கம். So இங்கே வந்து என்ன நம்ம என்ன மென்ஸ்ரியா இருக்கிறது, இந்த சமூகத்திற்கான நல்லது செய்ய செய்தால் மென்ஸ்ரியா விட்டு போக போகிறது என்கின்ற உந்துதலின் பேரில் தான் இந்த கவிதையில் மென்ஸ்ரியாவுக்கு பதிலாக மென்னாக எப்படி வாழ்வது, மென் எப்படி வாழ்வது என்ற ஒரு தத்துவத்தின் நோக்கில் தான் இந்த கவிதைகள் முன்னெடுத்து வந்திருக்கிறேன். ஸோ தர்க்கம், குதர்க்கம், விதர்க்கம். தர்க்கத்திற்கு மது மருந்துண்டு, குதர்க்கத்திற்கு மருந்தில்லை. ஆனால் அதற்கு மருந்து விதர்க்கம். விதர்க்கம் தான் மெய்யியல். உண்மையை கண்டுபிடிப்பது, முதலாக இருப்பதை கண்டுபிடிப்பது, முடிவாக இருப்பதை கண்டுபிடிப்பது தான் தர்க்கம், விதர்க்கம். அதே போல மூன்று, மனம், புத்தி, சித்தி என இரண்டாக பிரிகிறது. புத்தி அறிவாக செயல்படுகிறது, அது சமூகத்திற்கு தேவைப்படுகிறது. ஆனால் சித்தம் இந்த சமூகத்தை கடந்து மெய்யலுக்கு தேவைப்படுகிறது. சில நேரத்தில் சித்தன் போக்கு சிவன் போக்கு என்று சொல்வது அதன் அடிப்படையில் தான். புத்தி எடுக்காத சிந்தனைகளை சித்தம் எடுக்கும். ஏனென்றால் அது பூர்வ ஜென்ம பதிவுகள் இருக்கலாம், அல்லது வந்து மேலிருந்து இறக்கப்படுவது என்று சொல்வார்கள், வேதம் உள்ளிறங்கியது என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோல் ஒரு ஆற்றல் ஒரு மனிதனுக்குள் இறங்கும் போது அந்த ஆற்றல் வெளிப்படும் போது அது சித் புத்தியை கடந்து சித்தத்தில் தான் இருக்கும். அது சிற்றறிவை கடந்து பேரறிவாக மாறும். மனிதனும் தெய்வமாகலாம் என்கின்ற தத்துவம் இங்கிருந்தான் வருகிறது. ஒவ்வொரு மனிதனும் தெய்வமே. அவன் உணராத உணரும் உணரும் வரை, உணர்ந்து விட்டால் அவன் தெய்வம், அவ்வளவுதான்.
மரியாதைக்குரிய நீதியரசர் திரு எஸ் ஜெகதீசன் உயர்நீதிமன்றம் நீதி உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் ஓய்வு அவர்களுக்கும் முதல் பிரதியை அந்த முதல் பிரதியை பெற்றுக்கொண்ட நம்முடைய மரியா மரியாதைக்குரிய பி அசோகன் மாவட்ட நீதிபதி அவர்கள் ஓய்வு அவர் அவர்களே, நம்ம மா ஜீவானந்தம் அவர்களை வாழ்த்தி வாழ்த்துரை வழங்கிய மரியாதைக்குரிய காரமடை தமிழாளன் அவர்களே, முருகானந்தம் அவர்களே, அருண் கிருஷ்ணானந்தம் அவர்களே, ராஜ் விவேகானந்த் அவர்களே, கணேசன் அவர்களே, செந்தில் முருகன் அவர்களே, ஜேக்கப் ராஜ், ராஜன் பாபு அவர்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் நமது பத்திரிகையாளர் நண்பர்களே, மூத்த வழக்கறிஞர் அவர்களே, இள வழக்கறிஞர்களே, அனைவரும் பொதுமக்களே, சில ஆசிரியர்களும் வந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் இந்த இந்த விழாவுக்கு வருகை தந்து இந்த விழாவை சிறப்பி சிறப்பித்ததற்காக அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு.